இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 23ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவன் ஒருவன் பரிதானத்தை வாங்குகிறானாம்? துன்மார்க்கன் என்பதை வேதம் சொல்லுகிறது. பரிதானம், லஞ்சம் வாங்குகிறவன் துன்மார்க்கனாக இருக்கிறான். அது துன்மார்க்கமான காரியம் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. எதற்காக வாங்குகிறானாம்? நீதியின் வழியை புரட்டும்படியாக அவன் வாங்குகிறான் என்று சொல்லி இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். மடியிலுள்ள பரிதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறைவாய் வைக்கப்பட்டிருக்கிற பரிதானத்தை, லஞ்சத்தை துன்மார்க்கன் வாங்கி நீதியின் வழியை புரட்டுகிறவனாக இருக்கிறான். தேசத்திலே பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், நீதியை நிலைநாட்ட வேண்டியவர்கள், தேசத்தின் நன்மையை எல்லா ஜனங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டியவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அதிகாரிகளே தான் துன்மார்க்கன் தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்ளும்படியாக, தான் விரும்புகிறதை குறுக்கு வழியிலே பெற்றுக்கொள்ளும்படியாக, நீதியை புரட்டி தனக்கு ஆதாயம் கிடைக்கும்படியாக சட்டத்துக்கு விரோதமான காரியத்தை செய்து தங்கள் இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ளும்படியாக அதிகாரிகளை நாடுகிறார்கள். இவர்கள் கொண்டு போய் பரிதானத்தை கொடுக்கிறார்கள். அதிகாரிகள் உண்மையுள்ளவர்களாக இருப்பார்களேயானால் அவர்கள் இந்த பரிதானத்தை வாங்கி கொண்டு நீதியை புரட்ட மாட்டார்கள், உண்மையை நிலைநாட்டுகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதிகாரிகள் துன்மார்க்கர்களாய் இருப்பார்களேயானால் அவர்கள் பரிதானத்தை வாங்கி கொண்டு நீதியை புரட்டுகிறவர்களாக இருப்பார்கள். இப்படி நீதியை புரட்டுகிற துன்மார்க்கர்களை தண்டிக்க வேண்டிய அவர்களை காட்டிலும் உயர்வான அதிகாரிகள் உண்மையுள்ளவர்களாய் இருப்பார்களானால் இவர்களை தண்டிக்க வழி உண்டு. ஆனால் தேசத்திலே பார்க்கும் பொழுது எல்லாரும், அதாவது மேலிருந்து கீழ் வரை பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் லஞ்சம் வாங்குகிறவர்களாக, நீதியை புரட்டுகிறவர்களாக, பொருளாசைக்காரர்களாக இருக்கிறபடியினாலே தவறு செய்கிறவனை தண்டிக்க வழி இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் தேசத்திலே துன்மார்க்கம் வளர்ந்து லஞ்சங்கள் பெருகி நீதி புரட்டப்படுகிறது. அநேக நேரத்திலே உண்மையுள்ளவன் தண்டிக்கப்படுகிறவனாக இருக்கிறான். எல்லா விதமான தவறுகளையும் செய்யும்படியாக பொருளாசை நம்மை தள்ளுகிறதாக இருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இதனால் தேசத்திலே தவறு செய்கிறவர்கள் பெருகி போகிறார்கள். பாவம் பாராட்டப்படுகிறது, நீதியோ பரியாசம் செய்யப்படுகிறதை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம்.
வேலி பயிரை மேய்கிறது என்று சொல்லுவார்கள். ஆம், பொறுப்பில் இருக்கிறவர்கள், தவறை தண்டிக்க வேண்டியவர்கள் தவறை செய்கிறபடியினாலே இப்படிப்பட்ட துன்மார்க்கமான காரியங்கள் நாட்டில் பெருகி போய்க் கொண்டிருக்கிறது. தடுக்க வழி இல்லாமல் போயிற்று. இந்த காரியத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்திற்கு வருவோமானால் 1 சாமுவேலின் புஸ்தகம் 8வது அதிகாரத்திலே சாமுவேலின் குமாரர் எப்படி பரிதானம் வாங்கி நீதியை புரட்டினார்கள் என்பதை ஜனங்கள் குறிப்பிடுகிறதை நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 2-3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவனுடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல், இளையவனுக்கு பெயர் அபியா. அவர்கள் பெயெர்செபாவிலே நியாயாதிபதிகளாயிருந்தார்கள். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், பரிசுத்த வேதாந்தத்திலும் சாமுவேல் போன்றவர்கள் உண்மையுள்ளவர்களாயிருந்தாலும் சாமுவேலின் பிள்ளைகள் பொருளாசையுள்ளவர்களாய் மாறிப்போனபடியினாலே அவர்கள் பரிதானம் வாங்கினார்கள், நியாயத்தை புரட்டினார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது. யாத்திராகமம் 18வது அதிகாரத்துக்கு வருவோமானால் 21வது வசனத்திலே மோசேயின் மாமன் மிக அற்புதமான ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். மோசே தலைவனாயிருந்தபடியினாலே ஜனங்களுடைய பிரச்சனைகளை அவன்தான் விசாரித்தாக வேண்டும். திரளான ஜனங்கள் இருந்தபடியினாலே காலையிலே அமர்வானானால் மாலை வரைக்கும் ஜனங்கள் நின்று கொண்டிருப்பார்கள், மோசே நியாயம் தீர்த்து கொண்டிருப்பான். இது மிகவும் கடினமான காரியம் என்பதை மோசேயின் மாமன் எடுத்துரைத்து, அதற்காக நீ ஆட்களை நியமித்துக்கொள், அவர்கள் இதை செய்யட்டும், அவர்களால் இயலாமல் போனதை நீ பார்க்கலாம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட நபர்களை இந்த பொறுப்பிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதையும் அந்த அதிகாரத்தில் அவர் குறிப்பிடுகிறார். 21வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை 1000 பேருக்கு அதிபதிகளாகவும் 100 பேருக்கு அதிபதிகளாகவும் 50 பேருக்கு அதிபதிகளாகவும் 10 பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும் என்பதை மிக தெளிவாய் சொல்கிறார். எப்படிப்பட்டவர்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு நியாயத்தை கொடுக்கும்படியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை மோசேயின் மாமன் மிக அழகாக குறிப்பிடுகிறார். ஆம், அதிகாரிகள் யாராக இருக்க வேண்டும்? உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், பொருளாசைக்காரர்களாய் இருக்கக்கூடாது, தேவனுக்கு பயப்படுறவர்களாய் இருக்க வேண்டும். திறமையுள்ளவர்களாக மட்டுமல்ல, இந்த மகத்துவமான பணியை உண்மையோடு கூட செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த வசனமானது மிக தெளிவாய் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்கள் பொறுப்பில் இருக்கும் பொழுதுதான் ஜனங்களுக்கு நீதி கிடைக்கும். பொருளாசையுள்ளவர்கள் பொறுப்புக்கு வருவார்களானால் அவர்கள் அநேக தவறுகளை செய்கிறவர்களாக மாறி போவார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 6வது அதிகாரத்திலே பந்தி விசாரிப்பு பணியிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்ட பொழுது அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள். அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது 12 சீஷர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தெய்வ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஜனங்களை விசாரிக்கத்தக்கதாக பொறுப்பில் வைக்கப்பட வேண்டியவர்கள் யாராய் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நற்சாட்சி பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். இது ஆவிக்குரிய பணியாய் இருக்கிறபடியினாலே பரிசுத்தாவியின் ஞானமும் நிறைந்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை அப்போஸ்தலர் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆம், இன்றைக்கு சபையிலே பொறுப்பில் இருக்க வேண்டியவர்கள் உண்மையுள்ளவர்களும் பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்தவர்களும் நற்சாட்சி பெற்றவர்களுமாக இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் முதல் சில வசனங்களை நாம் கவனிப்போமானால், சபையை கண்காணிக்க வேண்டிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், அவருடைய தகுதிகள் என்ன என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நான் அதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதையுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் யோக்கியதையுள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாய் இருந்து என்று சொல்லி மிக அழகாக அநேக தகுதிகள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே நாம் முக்கியமாய் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இழிவான ஆதாயத்தை விரும்புகிறவனாய் இருக்கக்கூடாது, பண ஆசை உள்ளவனாய் இருக்கக்கூடாது என்பதை தேவன் தெளிவாய் குறிப்பிடுகிறார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவனுடைய மந்தையை மேய்க்கிறவர்கள் எப்படி மேய்க்க வேண்டும் என்பதை அங்கே அழகாய் குறிப்பிடுகிறார். வாசிக்கிறேன் பாருங்கள். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஆம், தேவனுடைய மந்தையை மேய்க்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டுமாம்? மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும், அவலட்சணமான ஆதாயத்துக்காக அதை செய்யக்கூடாது என்பதை சொல்லுகிறார். ஒரு மனிதன் பொருளாசையுள்ளவனாக மாறி போவானானால் அவன் நிச்சயமாக நீதி தவறுகிறவனாக, பரிதானம் வாங்குகிறவனாக, பாரபட்சம் செய்கிறவனாக, நல்லவனை பொல்லாதவன் என்றும் பொல்லாதவனை நல்லவன் என்றும் சொல்லுகிறவனுமாய் இருப்பான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. உலகத்திலே பொருளாசையுள்ளவர்களாக அதிகாரிகள் இருக்கிறதுனாலே எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதை நானும் நீங்களும் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனுடைய விளைவுகளை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இது எப்படி மாற்றப்பட முடியும் என்று சொன்னால், இன்றைக்கு அது மாற்றப்பட வழி இல்லாமல் போயிற்று. காரணம், உண்மையுள்ள அதிகாரிகள் இல்லாமல் போகிறார்கள், குறைந்து கொண்டே போகிறார்கள். தவறு செய்கிறவனை தண்டிக்க வழி இல்லாமல் இருக்கிறது. அதனாலே இனி இந்த உலகம் நல்ல நிலைமைக்கு திரும்பும் என்பதற்கு வழி இல்லை. தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படும் பொழுதுதானே உண்மையுள்ளவர்கள் அரசாட்சி செய்வார்கள் என்பதை வேதம் சொல்லுகிறதாக இருக்கிறது. யாத்ராகமம் 23வது அதிகாரம் 8வது வசனத்திலே, பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வையுள்ளவனை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் பொருளாசையற்றவர்களாய் இருக்க வேண்டும். பரிதானம் வாங்கக்கூடாது. காரணம், அது நம்முடைய கண்களை குருடாக்கும். கண்கள் என்று சொன்னால் சரீர கண்கள் அல்ல, நீதியின் கண்களை அது குருடாக்கும், நீதியை புரட்டும். அதுதான் வேதம் சொல்லுகிற முக்கியமான ஒரு காரியம். உபாகமம் 16வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கிறேன். நீதியை புரட்டாதிருப்பாயாக, முகதாட்சிணியம் பண்ணாமலும் பரிதானம் வாங்காமலும் இருப்பாயாக. பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிமான்களின் நியாயத்தை தாறுமாறாக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய ஆண்டவர் வரும் பொழுது நீதி உள்ளவனுக்கு பரிசு கொடுக்க போகிறார், உண்மையுள்ளவனை அவர் உயர்த்த போகிறார். ஆனால் அதே வேளையிலே பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டுகிறவர்களும் முகதாட்சிணியம் பண்ணுகிறவர்களையும் நீதியாய் நியாயம் தீர்க்கப் போகிறார் என்பதை வேதம் சொல்கிறது. இன்றைக்கு ஒருவேளை இந்த உலகம் அவர்களை தண்டிக்க வழி இல்லாமல் தவிக்கலாம். ஆனால் தேவன் நியாயாதிபதியாய் வரும் பொழுது ஒருவனும் அவருக்கு பரிதானம் கொடுக்க முடியாது. பரிதானம் அவரிடத்திலே செல்லாது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவர் முகதாட்சிணியம் பார்ப்பவர் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. அப்படியானால் தவறு செய்கிறவன் நீதியாய் தண்டிக்கப்படுவான், நீதி உள்ளவனுக்கோ நீதி வழங்கப்படும் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. இன்றைக்கு நானும் நீங்களும் நம்முடைய ஆண்டவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல நாமும் நீதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்து தேவனுடைய குணாதிசயமான அந்த நீதியை இந்த உலகத்திற்கு நாம் பறைசாற்றுவர்களாக, உப்பாகவும் வெளிச்சமாகவும் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் உண்மையுள்ளவர்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும். அதுதான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. நாமும் இந்த உலகத்தைப் போல வேஷம் தரிக்க ஆரம்பிப்போமானால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகத்திற்கு காட்ட முடியாது. நாமும் துன்மார்க்கர்களின் பட்டியலிலே வந்து தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு ஆளாவோம் என்பதை மனதிலே கொள்வோம். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை தியானித்து பார்க்கலாம். நாம் இந்த துன்மார்க்கர்களின் கூட்டத்திலே இருக்கிறோமா என்பதை நிதானித்து, நீதியை புரட்டுகிறோமா என்பதை சோதித்து நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துவோம். தேவனுக்கு சாட்சிகளாய் இந்த பூமியிலே வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.